வணக்கம் மக்களே, இன்றைக்கி 11th old advance தமிழில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாப்பு. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி 4 கிளாஸ் பார்த்துருப்போம், பார்க்காதவங்க அதை பாருங்கள். ஓகேவா? பார்த்துட்டு அப்புறம் இதை கன்டினியூ பண்ணிக்கோங்க. ஃபைன். ஃபஸ்ட்டு வந்து யாப்பு அப்படிங்கிறது. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொல்காப்பியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், மிக பழமையான ஒரு இலக்கண நூல் தான். ஸோ இந்த இலக்கண நூலில் யாப்பிலக்கணத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இந்த யாப்பிலக்கணம் பிற்காலத்தில் யாப்பெருங்கலம் அப்படிங்கிற நூலாக வந்து எழுதப்பட்டுச்சு. ஓகேவா? ஸோ அந்த நூலை எழுதினது யாருன்னா அமிர்த சாகர் அப்படிங்கிறவர் தான். இந்த நூலை மறுபடியும் இன்னும் சுருக்கி எழுதப்பட்ட நூல் தான் யாப்பெருங்கலக்காரிகை. ஸோ அதுவுமே அமிர்த சாகர் எழுதினது தான். அப்போ யாப்பெருங்கலம், யாப்பெருங்கலக்காரிகை ரெண்டும் அமிர்த சாகர் எழுதினது. இவரோட காலம் கிபி 10ஆம் நூற்றாண்டு. இந்த ரெண்டு நூலுக்குமே, யாப்பெருங்கலம் ஆகட்டும் யாப்பெருங்கல காரிகை ஆகட்டும், இது ரெண்டுக்குமே உரை எழுதினவங்க யார் அப்படின்னா சமண முனிவரான குணசாகரர் அப்படிங்கிறவர் தான் சிறப்பான உரையை எழுதியிருக்காரு. ஸோ யாத்தல் அப்படின்னா பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டுதல். ஸோ இது நமக்கு நியூ ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்கும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த பாதிப்பை ஏற்படுத்திய வாழ்க்கை நிகழ்ச்சி அல்லது கருத்தை அதற்குரிய அமைப்பு முறைப்படி கட்டுதல் அல்லது புனைதல் அப்படிங்கிற பொருளில் யாப்பு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஒரு ஏதாவது ஆழ்ந்த பாதிப்பை ஏற்படுத்திய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, அதை வந்து முறைப்படி கட்டுதல் அல்லது புனைதல். ஓகேவா? ஸோ அது நடைபெற்ற அந்த முறைப்படியே அதை வந்து புனைஞ்சி எழுதுறது, அந்த மாதிரி எழுதுறது தான். அது வந்து ஒரு கட்டுனா எப்படி கட்டும், இந்த இப்போ ஒரு கட்டில் வந்து நிறைய குச்சியெல்லாம் இருக்குது, சின்ன குச்சி பெரிய குச்சி அந்த மாதிரி வேறு வேறு அளவில் இருக்குது அப்படின்னா அதை எப்படி கட்டுவோம், கரெக்டாக அடுக்கி வச்சு கட்டுவோம் இல்லையா? ஸோ அதே பொருள் தான் இதுக்கும். ஓகே, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது என்ன அப்படின்னா நரம்பு, தோல், தசை, எலும்பு, கொழுப்பு, குருதி முதலியவற்றால் யாக்கப்பட்ட உடலை யாக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ யாக்கை அப்படிங்கிறதோட பொருள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். யாக்கை அப்படின்னா உடல், உடம்பு அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அது நரம்பு, தோல், தசை, எலும்பு, ஸோ இப்படி எல்லாவற்றையும் வச்சு சேர்த்து ஒரு அமைப்பு தான் வந்து அந்த கட்டப்பட்டிருக்குது இல்லையா? அதனால தான் அதை யாக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எழுத்து, அசை, சீத்தழை, அடி, தொடை எனும் 6 உறுப்புகளால் கட்டப்படுவதால் யாப்பு எனப்படும். ஸோ யாப்பு அப்படிங்கிறதோட உறுப்புகள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 6 உறுப்புகள். இதனை பா செய்யுள் எனவும் கூறுவர். ஸோ யாப்பிலக்கணத்தோட வேறு பெயர் என்னன்னா பா செய்யுள். இதனை பற்றிய இலக்கணம் தான் யாப்பிலக்கணம். ஓகேவா? இப்போ யாப்பு அப்படின்னா கட்டப்படுவது. நெக்ஸ்ட் வந்து வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படிங்கிறதா பாவின் வகைகள். ஓகே, ஸோ பா செய்யுள்னு அழைக்கப்படுறது யாப்பு தான். அதை பற்றி படிக்கக்கூடிய இலக்கணம் யாப்பிலக்கணம். அந்த பாவோட வகைகள் என்னென்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஸோ பாடப்பகுதியான ஆசிரியப்பா, கலிப்பா பற்றி இலக்கண செய்திகளை இதில் இந்த லெசனில் வந்து ஆசிரியப்பா, கலிப்பா பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ எழுத்து அப்படின்னா தமிழ் இலக்கண எழுத்துக்களை யாப்பிலக்கணத்தின்படி எப்படி பிரிப்பாங்கன்னா குறில், நெடில், ஒற்று. ஸோ குறில்னா கா, இதே நெடில்னா கால், கா அப்படிங்கிறது. ஒற்றுனா நம்ம மெய் எழுத்து தான், புள்ளி வச்சு எழுதக்கூடியது தான் ஒற்று. ஓகேவா? ஸோ இது மூணு தான் எழுத்து அப்படிங்கிறது. அசை அப்படின்னா குறில், நெடில், ஒற்று எனும் எழுத்துக்கள் ஒன்றோடொன்று சேர்ந்தோ தனித்தோ அசையாகின்றன. ஸோ அந்த அசை தான் ரெண்டு வகைப்படும், நேரசை, நிறையசை. ஸோ இப்போ வந்து ஒரு தனிக்குறில் வந்துச்சு அப்படின்னா தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று, அதே மாதிரி தனி நெடில், நெடில் ஒற்று. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வர்றது தான் இதை தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, குறில் நெடில் ஒற்று அப்படிங்கிற எழுத்துக்கள் ஒன்றோடொன்று சேர்ந்தோ தனித்தோ வரும். அதை தான் அது வந்து ரெண்டு வகைப்படும்னு சொல்கிறாங்க. ஒன்று நேரசை, நிறையசை. சீர் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அசைகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து சீர்களாகின்றன. ஸோ அதை தான் ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் அப்படின்னு சொல்லி நான்கு வகையாக வகைப்படுத்துகிறாங்க. ஓரசை சீர்னா என்னென்னா ஓரசை, நேரசை, நிறையசை. ஸோ அதே மாதிரி ஈரசை சீர்னா தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம். ஓகேவா? ஸோ நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். ஓகே, தெரியும் இல்லையா? நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். ஓகே, ஸோ தேமா புளிமா இரண்டையும் மாச்சீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கூவிளம் கருவிளம் விளச்சீர். மூவகை சீர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறது எதுனா காய்ச்சீரும் கனிச்சீரும். இதை தான் வந்து மூவகை சீர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ மூவகை சீர்கள் எத்தனை வகைப்படும்னு கேட்டால் மூணு வகைன்னு போட்டால் அது தப்பு, ரெண்டு வகை தான் இருக்குது, காய்ச்சீர் கனிச்சீர். ஓகேவா? ஸோ காய் சீரில் தேமாங்காய், புளிமாங்காய், கருவிளங்காய், கூவிளங்காய். கனிச்சீரில் தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிளங்கனி, கூவிளங்கனி வரும். காய் சீர் நான்கும் கனிச்சீர் நான்கும் ஆக மொத்தம் மூவசை சீர்கள் எத்தனை இருக்குது? 8 இருக்குது. ஓகே, குழப்பிக்க கூடாது. அடுத்தது நாலசை சீருன்னு பார்த்தீங்கன்னா தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம் எனும் ஈரிசை சீர்கள் நான்குடன் தன்பு, தன்னிழல், நறுநிழல், நறும்பு எனும் நான்கும் சேர நாலசை சீர்கள் 16 ஆகும். ஸோ நம்ம இந்த நாள் மலர் காசு பிறப்பு பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரிப்பட்டது தான் இதுவும். தன்பு, தன்னிழல், நறுநிழல், நறும்பு இவையெல்லாம் சேர்ந்து 16 வகையாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. தழை எத்தனை வகை? 7 வகை. நேரொன்றாசிரியர் தழை, நிறையொன்றாசிரியர் தழை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தளை, ஒன்றிய வஞ்சித்தழை, ஒன்றாத வஞ்சித்தழை. அடி அப்படிங்கிறது 5 வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி அல்லது நேரடி, நெடியடி, கழிநெடிலடி. ஸோ இது எப்படின்னா குறளடினா 2 லைன்ஸ் இருக்கும், நமக்கு தெரியும் திருக்குறள் எல்லாம் இருக்கும் இல்லையா? சிந்தடி அப்படிங்கிறது 3 அடிகள் கொண்டது. ஸோ அளவடி அல்லது நேரடின்னு அழைக்கப்படுறது 4 சீர்கள் கொண்டது. இது ப்ரீவியஸ் இயர்லலாம் கேட்ட கொஷின் தான், நமக்கு புது புக்லேயும் இது இருக்கும். அடுத்தது நெடியடி, களிநெடிலடி அப்படிங்கிறது அதுக்கு அடுத்த 2 வகைகள். ஸோ ஐஞ்சீர் நெடிலடி 6ம் அதற்கு மேலும் சீர்கள் கொண்டவை களிநெடிலடி. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு தொடை. ஸோ தொடைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 8 வகைப்படும். இந்த புக்கில் 5ன்னு கொடுத்துருப்பாங்க. But as per new book படி 8 தான் ஆன்சர். ஓகே, ஸோ மோனை தொடை, எதுகை தொடை, முரண் தொடை, ஏய்பு தொடை, அளபடை தொடை அண்ட் இன்னும் ஒரு 3 எண்ணம் வரும். ஓகே, ஸோ அது அப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம. சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, ரெண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை, சொல்லும் பொருளும் மாறுபட்டு வர தொடுப்பது முரண் தொடை. சீர்களின் இறுதி எழுத்து ஒன்றி வர தொடுப்பது இயைபு. சீர்களில் அளபடை ஒன்றி வர தொடைப்பது அதுதான் அளபடை தொடை. ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம். ஸோ ஆசிரியப்பா ஈரசை சீர்களான ஆசிரிய உரிச்சீர்களையும் மூவசை சீர்களில் காய்ச்சீர்களையும் பெற்று வரும். ஓகேவா? ஸோ இது வந்து என்னென்ன வகை இருக்குது? மேக்ஸிமம் ஆசிரியப்பான்னு எடுத்துட்டிங்கனாலே நேரொன்று ஆசிரிய தழை, நிறொன்று ஆசிரிய தழை, இந்த ரெண்டு தழையும் தான் அதிகமாக வரும்னு சொல்லியிருக்காங்க. நிறை நடுவாகிய வஞ்சி உரிச்சீர்கள் இதில் வராது. ஓகே, ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. எது வராது? வஞ்சி உரிச்சீர் வந்து வராது. ஆசிரியப்பா குறைந்தது 3 அடி, மிகுந்தது உள்ள கருத்தேற்க மிகும். ஓகேவா? அடுத்தது இப்பாவின் இறுதி சீர் ஏ ஓ என் ஐ ஐ இந்த அசைகளில் ஒன்றினை ஈற்றில் பெற்று முடிய வேண்டும். ஏகாரத்தில் முடிவதே சிறப்பு. இப்பாவிற்குரிய உரிய ஓசை என்னன்னு சொல்கிறாங்கன்னா அகவல் ஓசை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஆசிரியப்பா 4 வகைப்படும். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. ஏன்னா இது நாலும் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நேரிசை ஆசிரியப்பா அப்படின்னா ஆசிரியப்பாவோட பொது இலக்கணத்தை பெற்று இறுதி அடிக்கு முன்னடி, ஓகேவா, லாஸ்ட் அடிக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 3 சீராய் வரணும். ஓகேவா? அதுதான் வந்து நேரிசை ஆசிரியப்பா அப்படிங்கிறது. இங்கே பாருங்கள், லாஸ்ட்டு அடி வந்து 4 சீர் இருக்குது, ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து 3 சீர் தான் இருக்குது. இதுதான் நேரிசை ஆசிரியப்பா. அடுத்தது இணைக்குறள் ஆசிரியப்பா. ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம் பெற்று முதலடியும் ஈற்றடியும் அளவடிகளாக அமைய ஏனைய அல்லது குறளடி சிந்தடி அளவடிகளாக பயின்று வருவது இணைக்குறள் ஆசிரியப்பா. ஓகேவா? ஸோ இல்லை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. முதலடியும் ஈற்றடியும் அளவடியாய் வரும். ஸோ அளவடி அப்படிங்கிறது 4 சீர்கள் அமைந்திருக்கக்கூடியது. ஓகேவா? மற்ற நடுவில் இருக்கிற எல்லாமே குறளடி இல்லை சிந்தடி அளவடிகள் இந்த மாதிரி வர்றது எல்லாம் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் மட்டும் கண்டிப்பாக 4 சீர்கள் இருக்கும். இதை தான் இணைக்குறள் ஆசிரியப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது நிலை மண்டின ஆசிரியப்பா. ஆசிரியப்பாவுக்குரிய பொது இலக்கணம் பெற்று அனைத்து அடிகளும் நாற்சீராய் வரணும். ஓகேவா? எல்லா சீர்களுமே 4 சீராய் வரணும். அதுதான் நிலைமண்டில ஆசிரியப்பா அப்படிங்கிறது.
அடுத்தது அடிமறி மண்டில ஆசிரியப்பா. ஆசிரியப்பாவிற்கு பொது இலக்கணம் பெற்று பொருள் முற்று பெற்ற அளவடிகளாய் அமைவது அடிமறி மண்டில ஆசிரியப்பா. ஓகேவா? பொருள் இப்போ வந்து ஒவ்வொரு லைனும் வந்து பொருள் முடிஞ்சிடும், அடுத்த லைனோட ஆட் பண்ணணுன்னெல்லாம் கிடையாது. தீர்த்தம் என்பது சிவகங்கை. ஸோ தீர்த்தம் அப்படிங்கிறது சிவகங்கை. ஏத்திருத்தல் மெளிர் புலி யூரே, முர்த்தி அம்பல கூப்பன துருவே. ஸோ அதாவது மூணுமே தனித்தனி சென்டென்ஸாக நம்ம பார்த்தாலும் அதுக்கு வந்து பொருள் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? இது மாதிரி வர்றது தான் அடிமறி மண்டில ஆசிரியப்பா அப்படிங்கிறது. ஸோ எல்லாமே ஒரே அடியில் அந்த அடியிலே முடிஞ்சிடுறதுனால அந்த அடியை மாற்றி அமைச்சாலும் அதோட பொருள் அப்படிங்கிறது மாறுபடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கலிப்பாவின் பொது இலக்கணம். கலிப்பாவிற்குரியது துள்ளலோசை. ஸோ ஈரசை சீர்களில் கருவிளம் கூவிளம் சீர்கள் இடம்பெறும்னு சொல்லியிருக்காங்க. கலிப்பாவில் இடம்பெறுறது என்னென்னா கருவிளமும் கூவிளமும் தான். மூவகை சீரில் பார்த்துட்டிங்கன்னா காய்ச்சீரே கலிப்பாவிற்கு உரியது. ஸோ இதெல்லாம் வந்து கொஷின் ஏரியா தான், கேட்கலாம். கலிப்பாவிற்குரியது துள்ளலோசை, ஈரசை சீர்களில் கருவிளமும் கூவிளமும் வரும். மூவசை சீர்னு எடுத்துட்டா காய்ச்சீர் தான் வந்து கலிப்பாவிற்கு உரியது. கனி சீர் வந்து எப்போதாச்சும் வரும்னு சொல்கிறாங்க. பட் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காய்ச்சீர் அமைகிறது தான் பெஸ்ட்டு. கனி சீர்வரின் நேரசையை இடையில் உடையது தேமாங்கனி, புளிமாங்கனி என மாங்கனி சீர்களாகவே இருக்க வேண்டும். நிறையசை இடையில் உடைய விளங்கனி சீர்களும் தேமா புளிமா எனும் மாசீர்களும் வரலாகாது. ஸோ இது அதுக்கான கண்டிஷன் என்ன அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இது பெருசாக தேவையில்லை. அடுத்தது கலிப்பாவின் உறுப்புகள். ஸோ கலிப்பாக்கு 6 உறுப்புகள் இருக்குது. தரவு, தாழிசை, அராகம், அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம். இதெல்லாமே கலிப்பாவோட உறுப்புகள். ஸோ தரவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் கலிப்பாவோட முதல் உறுப்பு. ஸோ குறைந்த அளவாக 3 அடிகளும் மிகுந்த அளவாக 12 அடிகளும் பெற்று வரும். ஸோ 3லேருந்து 12 அடி இருந்துச்சுன்னா அது தரவு. இதுக்கு வழங்கப்படுற வேறு பெயர்கள் எருத்தம் மற்றும் பிடரி. தாழிசை. ஸோ கலிப்பாவின் இரண்டாவது உறுப்பு தான் இந்த தாழிசை. தரவின் அடியளவை விட குறைந்தது. ஸோ இது எப்படி 3லேருந்து 12 இருக்குது, அப்போ இது இந்த தாழிசை வந்து அதை விட கம்மியாக தான் இருக்கும். இது ஒரு பொருள் மேல் 3ஏனும் 6ஏனும் அடுக்கி வரும். இடைநிலை பாட்டு அப்படிங்கிற பெயர் இதோடது. எருக்கம் பிடரி அப்படின்னா தரவு, இடைநிலை பாட்டு அப்படிங்கிறது தாழிசை. ஓகேவா? இதில் வந்து 2 அடி டு 12 அடி வரை இருக்கும். இது 3 டு 12, இது 2 டு 12. அராகம் இதுதான் மூன்றாவது உறுப்பு. ஸோ அளவடி, நெடிலடி, களிநெடிலடி இப்படி வந்து அமையும். சிந்தடியோ குரலடியோ வராது. 4 அடிக்கு குறையாமலும் 8 அடிக்கு மிகாமலும் இருக்க வேண்டும், அதாவது இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கு வழங்கப்படுற வேறு பெயர்கள் வண்ணகம், முடுக்கியல், அடுக்கியல். ஸோ இது எல்லாமே வந்து அந்த வேறு பெயர்கள் அதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
அம்போதரங்கம். ஸோ அம்போதரங்கம் அப்படிங்கிறது அராகத்தை அடுத்து வரும் உறுப்பு. ஸோ தரங்கம் எனும் சொல் அலை அப்படின்னு பொருள்படும். அப்போது கேட்கலாம், தரங்கம் அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா அலை. ஓகேவா? தரங்கம் அப்படின்னா அலை. அலை கரையை சேரும்போது தான் தன் அளவு சுருங்கி வருவது போல இவ்வுறுப்பும் முதலில் அளவடியாலும் பின் சிந்தடி குறளடியாலும், அதாவது ஃபஸ்ட் லைன் வந்து பெருசாக வந்துடும், அதுக்கப்புறம் வர லைன்ஸ் எல்லாம் அப்படியே சுருங்கி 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 வந்துட்டுருக்கும். எதனால தான் அதுக்கு அம்போதரங்கம் அப்படிங்கிற பெயர் வந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அசையடி, பிரிந்திசை குறள், சொற்சீரடி அப்படின்னும் அழைக்கிறாங்க. இரண்டடி இரண்டு கொண்ட அம்போதரங்கம் பேரன் எனப்படும். அதனை அடுத்து இடம்பெறும் சிந்தடிகள் 8 அல்லது 4 இடையன் எனப்படும். இறுதியில் இடம்பெறும் குறளடி 16 அல்லது 8 சிற்றெண். சிற்றெண்ணில் ஓரசையே சீராக வருவதும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. தனிச்சொல் ஐந்தாவதாக அமையும் இவ்வுறுப்பில் ஓரசை அல்லது ஒரு சீர் தனித்து வரும் விட்டிசை, கூன் தனிநிலை, அடைநிலை என்பன இதன் வேறு பெயர்கள். ஓகேவா? ஸோ ஜஸ்ட் என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், ரொம்ப டெப்த்தாக இது வராது. ஓகே. சுரிதகம். கலிப்பாவை முடித்து வைக்கும் இறுதி உறுப்பு எதுனா சுரிதகம். ஓகே, இது அப்படியே கேட்கலாம். இது வந்து ஆசிரிய பாவாலோ அல்லது வெண்பாவாலேயோ அமையும். ஒரு பாடலில் தரவு உறுப்பின் அடியளவிற்கு சமமாகவோ பாதி அளவிலோ இவ்வுறுப்பு அமையும். இதற்கு அமைந்த வேறு பெயர்கள் அடக்கியல், வாரம், வைப்பு, போகியல். கலிப்பா இந்த 6 உறுப்புகளில் சிலவற்றையோ பலவற்றையோ அதன் வகைக்கு ஏற்ப பெற்று வரும். ஒத்தாழிசை கலிப்பா, வெண்கலிப்பா, கொச்சக கலிப்பா அப்படிங்கிறதெல்லாம் வகைகள். ஸோ ஒத்தாழிசை கலிப்பா அப்படிங்கிறது நேரிசை ஒத்தாழிசை கலிப்பா, அம்போதரங்கம் அண்ட் வண்ணகம். ஓகே, நேரிசைன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு தரவு 3 தாழிசை தனிச்சொல் சுரிதகம் பெற்று வருவது நேரிசை ஒத்தாழிசை கலிப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு தரவு பெற்றிருக்கணும், 3 தாழிசை அண்ட் தனிச்சொல் சுரிதகம், இது எல்லாமே இருந்துச்சுன்னா அது நேரிசை ஒத்தாழிசை கலிப்பா. இதுவே அம்போதரங்க ஒத்தாழிசை கலிப்பா அப்படின்னா 3 தாழிசை ஒரு தரவு அம்போதரங்கம் தனிச்சொல் சுரிதகம் எனும் 5 உறுப்புகளை பெற்று வருவது அம்போதரங்க ஒத்தாழிசை கலிப்பா. ஸோ நேரிசை ஒத்தாழிசைக்குரிய உறுப்புகளை பெற்று தாழிசைக்கும் தனிச்சொல்லுக்கும் இடையில் அம்போதரங்கம் எனும் உறுப்பு அமைய பெறுவதால் இது அம்போதரங்கம் அப்படின்னு பெயர் பெறுது. வண்ணக ஒத்தாழிசை கலிப்பானா ஒரு தரவு 3 தாழிசை அராகம், அப்புறம் அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம் இந்த மாதிரி அமைந்து கலிப்பாவின் 6 உறுப்புகளையும் பெற்று வர்றது தான் வந்து வண்ணக ஒத்தாழிசை கலிப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து அந்த பாட்டு கொடுத்து ஜஸ்ட் எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, அது வந்து பார்த்துக்கோங்க. வெண்கலிப்பா. ஸோ வெண்கலிப்பாவிற்கு உட்பிரிவு ஏதுமில்லை. கலிப்பாவின் உறுப்புகளாகிய தரவு ஒன்றை மட்டுமே பெற்று வெண்பா போல் நாள், மலர், காசு, பிறப்பு இப்படி இதை வச்சு முடிகிறது தான் வெண்கலிப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கலித்தளை மிகுதியாகவும் வெண்டலை முதலிய பிற தளைகள் குறைவாகவும் பெற்று வருவது தான் இந்த வெண்கலிப்பா.
கொச்சக கலிப்பா அப்படிங்கிறது பெண்கள் வந்து எப்படி ஒரு சாரி கட்டும்போது அடுக்கடுக்காக மடிப்பு எடுத்து இடையில சொருகி கொள்வாங்க. ஸோ அந்த மாதிரியான அடுக்கி வரும் பாட்டை கொண்ட, அதனால் அதை பாட்டு அடுக்கி வரும் பாட்டு கொச்சகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது. ஓகேவா? அடுத்தது கலிப்பாவின் உறுப்புகளில் சில பெற்றும் உறுப்புகள் முறை மாறியும் மிகுந்தும் குறைந்தும் வரும் கலிச்செய்யுள்கள் கொச்சக கலிப்பா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ இதோட வகைகள் பாருங்கள், 5 வகை. தரவு கொச்சகம், தரவினை கொச்சகம், சிக்ராளிகை கொச்சகம், பக்ரோலிகை கொச்சகம், மயங்கிசை கொச்சகம். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தரவு கொச்சக கலிப்பானா கலிப்பாவின் முதல் உறுப்பான தரவு மாத்திரம் பெற்று அல்லது தரவோடு தனி சொல்லும் சுரீதகமும் பெற்று வருவது தான் தரவு கொச்சக கலிப்பா. தரவிணை அப்படின்னா இணை அப்படிங்கிறது 2 அப்படின்னு பொருள்படும். இது 2 தரவுகளை குறிக்கும். ஸோ 2 தரவுகள் பெற்று இடையே தனிச்சொல் பெற்றும் பெறாமலும் வருவதும் சுரிதகம் பெற்றும் பெறாமலும் வருவதும் தரவினை கொச்சகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அடுத்தது சிக்ராளிகை கொச்சகம் அப்படின்னா நேரிசை ஒத்தாளிசை கலிப்பாவை போல் தரவு தாளிசை தனிச்சொல் சுரிதகம் இது எல்லாத்தையும் பெற்று வர்றதான் வந்து இந்த சிக்ரோலிகை கொச்சக கலிப்பா அப்படிங்கிறது. பக்ரோலிசை கொச்சக கலிப்பா அப்படின்னா தரவினை அடுத்து தனிச்சொல் பெற்றும் பெறாமலும் மூன்றிற்கும் மிகுதியான தாளிசை தனிச்சொல் சுரிதம் இதெல்லாம் பெற்று வர்றது தான் பக்ரோலிசை கொச்சக கலிப்பா. மயங்கிசை கொச்சக கலிப்பா அப்படிங்கிறது வண்ணக ஒத்தாளிசை கலிப்பா உறுப்புகள் இடம் முறையும் மாறியும் மயங்கியும் மிகுந்தும் குறைந்தும் வருவது தான் இந்த மயங்கிசை கொச்சக கலிப்பா அப்படிங்கிறது. ஸோ இதுதான் மக்களே இந்த நாலாவது அஞ்சாவது லெசன் இல்லையா? Okay fine. So இதில் வந்து ஜஸ்ட் what is what அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. ஓகேவா? பெருசாக ரொம்ப டெப்த்தாலாம் கேட்க மாட்டாங்க, சிம்பிளாக கேட்டு தான் லாக் வைப்பாங்க. ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து அஞ்சாவது லெசன். ஓகே, ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.